அஸ்லாம் வரஹமதுல்லாஹி வந்து ரமலான் மாத இரவுகளில் நின்று வணங்குதல் அல்லாஹுடை தூதர் சல்லாஹுலே வசலம் அவர்கள் கூறினார்கள் நம்பிக்கை கொண்டு நற்கோழியை எதிர்பார்த்து ரமலான் மாதத்தில் நின்று வணங்குகிறவருடைய முந்திய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் இந்த செய்தி அபு குரையிறார் நதியு அணுகு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் முஹாரியிலே மூன்று ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ரமணான் மாத இரவுகளில் அதிகமாக நின்று வணங்கி வழிபடுகின்ற வளமை நம் சமுதாய மக்களுக்கு மத்தியிலே உண்டு அல்லாஹுலை தூதர் சல்லாஹ் வசலம் அவர்கள் பொதுவாக சொல்வார்கள் கடமையான தொழுகைக்கு பின்னால் சிறந்த தொழுகை இரவு தொழுகையாகும் இரவு நேரத்திலே நின்று வழிபடுகின்ற தொழுகையாகும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் அதேபோன்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் வசலம் அவர்கள் இரவு காலங்களில் தன்னுடைய கால் பாதங்கள் சிரமப்படுகின்ற அளவுக்கு நின்று வணங்கி வழிபட்டிருக்கிறார்கள் இதையெல்லாம் பார்த்த அவர்களுடைய துணைவியார் அன்னை ஆயிஷா அம்மையார் மதியாக வண்ணா அவர்கள் அல்லாஹுடைய தூதரவர்களே ஏன் இவ்வளவு சிரமம் எடுத்துக் கொள்கின்றீர்கள் என்றெல்லாம் ஆச்சரியப்பட்டு கேள்வி எழுப்பிய செய்திகளெல்லாம் உண்டு ரமணான் மாதம் என்றாலே அந்த மாதத்தில் அடியார்கள் தன்னை படைத்த ரட்சகனோடு நெருங்கிய தொடர்புகளை ஏற்படுத்துகின்ற வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள் பகலெல்லாம் நோன்பிருந்து படைத்த ரட்சகருடைய கட்டுப்பாட்டில் வந்து வந்துவிடுகிறார்கள் இரவு காலங்களில் அவர்கள் நோன்பை துறந்துவிட்டு கடமையான தொழுகைகளை நிறைவேற்றிவிட்டு உபரியான தொழுகைகளிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பார்கள் அப்படி ஈடுபடுத்து கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் நம்மை படைத்த ரசகன் நம்மை பாவங்களிலே இருந்து பரிசுத்தப்படுத்திவிட வேண்டும் என்கின்ற ஒரே ஓர்மையோடு இப்படி இரவு காலத்தினுடைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள் ஜாமீர் ரதிகளாகும் அணுகு அவர்கள் அறிவித்தார்கள் எவர் இரவிலே அதிகமாக நின்று தொழுவாரோ பகலிலே அவருடைய முகத்தை அல்லாஹு பொலிவுடன் இழங்க செய்கிறான் ஒருவருடைய இரவு வணக்கம் அவருடைய முகத்திலே பிரகாசத்தை ஏற்படுத்தி கொடுத்து விடுகிறது என்று இஸ்லாமிய மார்க்கம் ஒருவருடைய இரவு வணக்கம் எந்தளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை தெளிவுபடுத்துகிறது ரமலான் மாதங்களில் இஷாவை தொடர்ந்து தராவிகி தொழுகையிலே ஈடுபட்டுக் கொண்டிருப்பது அதற்கு பின்பாக டியாமுலைல் என்று சொல்லப்படக்கூடிய தொழுகையிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்வது இதையும் கடந்து புனிதமான ரமலான் மாதத்திலே வித்திர தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றி இரவு முழுக்க தொடர் வணக்க வழிபாடுகளிலேயே ஈடுபடுவதை நம்முடைய முன்னோர்களாகிய பெருமக்கள் நமக்கு நல்லதொரு வழிகாட்டுதலாக எடுத்து சென்றிருக்கிறார்கள் அந்த அடிப்படையிலே தான் ரமணான் மாதம் வந்தது என்று சொன்னாலே இரவு பகலை போன்று வணக்க வழிபாடுகளால் நிரம்பி வழிகின்ற அளவுக்கு உண்டான நிலைப்பாட்டை முஸ்லீம்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் அதிகமாக இரவு காலங்களிலே ரமலான் மாதத்திலே குர்ஆனை ஓதுவது உபரியான வணக்க வழிபாடுகள் செய்வது இப்படி மார்க்க ரீதியான வணக்க வழிபாடுகள் ரீதியான விஷயத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு முஸ்லீம்கள் புனிதமான ரமலான் மாதத்திலே தங்களுடைய இரவு காலத்தினுடைய நல் அமல்களை அமைத்துக் கொள்கிறார்கள் எல்லாம் பல்லா அல்லாஹு தாலா புனிதமான வாதத்திலே அதிகமான முறையிலே இரவு காலங்களிலே வணங்கி வழிபடுகின்ற நல்லோர்களாக நம் அனைவரை மாக்கி வைப்பானாக அஸ்லாம் அலைக்கும் வர்ஹமது ஆகியவர